அனைவருக்கும் வணக்கம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி ஐயன் வள்ளுவர் சிலையை வைத்து ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் கன்னியாகுமரியில் முத்தமிழின் கலைஞர் அவர்களால் இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி வைக்கப்பட்ட அந்த சிலை இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவடைகிறது ஒரு வெள்ளி விழா கொண்டாட்டமாக அது வெறும் கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் நம்முடைய பள்ளி பிள்ளைகளுக்கு அது ஓவிய போட்டியாக இருந்தாலும் சரி அது சார்ந்திருக்கின்ற பல்வேறு ஒப்புவித்தல் போட்டியாக இருந்தாலும் சரி இது போன்ற போட்டிகளையும் நடத்தி அந்த பிள்ளைகளுக்கான அந்த பரிசுகளை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற லைப்ரரி ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற லைப்ரரியில் இந்த மாதிரியான வள்ளுவருக்கான அந்த புத்தகம் கண்காட்சியாக இருந்தாலும் சரி இந்த ஓவிய கண்காட்சியாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு நூலகத்திலும் அந்தந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக அதே போன்று வள்ளுவருடைய அந்த புகைப்படம் வைக்கப்பட்டு அதற்கு மாலையும் மரியாதையும் செலுத்துகின்ற அந்த நிகழ்வும் இன்றைக்கு நடைபெறுகின்றது துறையினுடைய அமைச்சர் என்கிற முறையில் நானும் நம்முடைய வருகை தந்திருக்கின்ற அண்ணன் மனுஷபுத்திரன் எங்களுடைய டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுடைய எம்டி அண்ட் அதே மாதிரி நம்முடைய லைப்ரரியுடைய டைரக்டர் நம்முடைய சங்கர் சார் இவர்களெல்லாம் கலந்து கொண்டு இன்றைக்கு அதற்கான மரியாதையை செலுத்தி இருக்கின்றோம் வள்ளுவருக்கு மரியாதை என்று சொல்லும்போது வள்ளுவரை நாம் கொண்டாடலான் அவர் எழுத திருக்குறளில் ஒட்டுமொத்தமாக உலகம் கொண்டாடுகின்ற அனைவருக்கும் பொதுமறையான ஒன்று ஆக அந்த விதத்தில் பெருமை கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நான் மட்டுமல்ல கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நாமும் அந்த பெருமையை கொள்வோம் இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்முடைய மண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் அந்த பிள்ளைங்கள வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அகாடமிக் ஸ்டடீஸ்லேயும் சரி மன்ற செயல்பாடுகள் சரி அவருடைய தனித்திறமைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கி பல்வேறு விதமான போட்டிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் அது வினாடி வினாவாக இருந்தாலும் சரி ஸோ இதிலெல்லாம் தேர்வு செய்யப்படுகின்ற அந்த மாணவர் செல்வங்களை வெளிநாடுக்கு அழைத்து செல்வதை ஒவ்வொரு ஆண்டும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு நூறு மாணவர்கள் இருக்கின்ற ஒரு பேட்ச் அதில் ஒரு நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் மட்டும் முதல்ல நாம் இந்த ஆண்டு சிங்கப்பூருக்கும் ஜனவரி மாதம் மீதம் இருக்கின்றவர்களை மலேசியாவுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்கின்ற திட்டமிடல் இருக்கின்றது ஆக அதில் இன்றைக்கி ஒரு நாற்பத்தி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் எங்களுடைய டிஓஸ் ரெண்டு பேர் ஒரு ஜேடி என்று இன்றைக்கி அனைவரும் இன்றைக்கி மாலை நேரடியாக சிங்கப்பூர் கலந்து வர இருக்கிறார்கள் நான் இப்பொழுது பன்னெண்டு மணி ஃப்ளைட்டில் நான் முன்ன முன்கூட்டியே அங்கே சென்று அவளை நான் ரிசீவ் பண்ணுறதுக்கு நானும் அங்கேயே செல்கிறேன் இது வெறும் ஏதாவது வெளிநாடு கூட்டிகிட்டு போகிறோம் வெறும் சுற்றுலா மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த சமுதாயத்தில் அந்த பிள்ளைங்க எந்த பகுதியிலேருந்து வந்திருக்குதோ எதெல்லாம் நம்ம வந்து எஜுகேஷன் பேக்வேர்ட் பிளாக் இபிபி அப்படின்னு சொல்கிறோமோ மேக்ஸிமம் வந்திருக்க பிள்ளைங்களே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கடலூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்கிறது எங்கள் உள்ளபடியே எங்கள் ஒரு பெருமையாக தப்போ இன்னும் பார்த்திங்கன்னா அந்த இபிபிங்கிறது இல்லாத அளவுக்கு இன்றைக்கி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் இன்றைக்கி வந்து அச்சீவர்ஸ் ஜாஸ்தியாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி தான் அச்சீவர்ஸ் ஜாஸ்தியாக வர அளவுக்கு இன்றைக்கி அந்த மாவட்டங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப அழகாக இன்றைக்கி வந்து சாதனை புரிந்து கொண்டிருக்கின்ற அந்த மாணவர்கள் இவர்களெலாம் மற்ற மாவட்டத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள் அந்த கிராமப்பகுதியில் நம்ம பிள்ளை ஏதோ நம்ம நம்ம கிராமத்தில் ஏதோ ஒரு பிள்ளை சிங்கப்பூர் போச்சாங்களா அது இந்த பள்ளிக்கூட்டத்தில் படிக்கிற பிள்ளையா என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளையோட குடும்பமாக இருந்தாலும் சரி சுற்று வட்டாரமாக இருந்தாலும் சரி அது ஒரு இம்பேக்டாக மற்ற பிள்ளைகளுக்கும் அது ஊக்கத்தை தெரிஞ்சவங்களுக்கு நான் அடுத்த முறை இது நான் ஆனும் இது மாதிரி போயே ஆகணும் என்று சொன்னால் அந்த திறமை நான் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்கிற அளவுக்கு அது நாங்கள் வந்து ஒரு ஒரு என்கரேஜிங் ஃபேக்டராக தான் நாங்கள் பார்க்குறோம் உள்ளபடியே ஒரு பெருமைவாய் இந்த பல்வேறு பள்ளிக்கலைத்துறை சார்ந்து பல்வேறு விதமான திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது அண்ணாந்து பார்த்து விமானத்தை பார்த்து அந்த பிள்ளைகளை விமான நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அங்கேயிருந்து வெளிநாடுகள் கூட்டிகிட்டு போகிறோம் என்பதை நாங்கள் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாகத்தான் பார்க்கின்றேன் அந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றிய நிதியை பற்றி பேச மறுக்கிறதுக்கு வந்து ஒன்றிய அரசு தான் மறுக்கிறாங்க ஒன்றரை கோடி ரூபா நிலுவை இருக்குதுன்னு இவர் சொல்றாரு பார்த்தீங்களா முதல்ல அதை நான் நேத்தே நான் மறுத்திருக்கேன் நான் ஒன்றரை கோடி ரூபா நிலுவை இல்லாமல் இல்லை ஏன்னா அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நாங்கள் பேசும்பொழுது இமீடியேட்டாக அவங்க செக் பண்ணி சார் அந்த மாதிரிலாம் இல்லை சார் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கான இதை நம்ம வந்து பண்ணிகிட்டு தான் இருக்கணும் யாராச்சும் வந்து அறக்குறையாக சொல்லிட்டா தயவு செஞ்சு அதில் வந்து முழுமையாக யாரும் இது பண்ணாதீங்க அனைத்து திங் இப்போ வந்து ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆசிரியர் ஃபஸ்ட்டு சும்மா ஒட்டுருவாங்களா அடுத்த நிமிஷம் பத்திரிக்கையாரங்க உங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆகும் இல்லை அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க நேரம் சேலரிக்கும் இந்த இன்டர்நெட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அனத்து திங் வந்து இன்டர்நெட்டுங்கிறது வந்து நாங்கள் வந்து பெண்டிங் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது எங்களுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் இப்போ எம்ஒயு இருக்குது நாங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக அதை கிளியர் பண்ண ஒரு அரசாங்கம் போய் அதை ஃபஸ்ட்டு நிலுவை வைக்குமா நீங்கள் நிலுவைன்னு கேட்குறேன் சொன்னால் ஆமாம் நிலுவை இருக்கின்றது நிலுவை எந்த நிலுவை இருக்குது என்று சொன்னால் ஒன்றிய அரசுலேருந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கிறது அது சார்ந்து பேசவே மாட்டேங்கிறாங்களே யாருமே இது சார்ந்து எந்த ஒருத்தர் வந்து ஒரு தலைவர் கருத்து சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்லிடுறீங்களோ அவர் என்ன பண்ணியிருக்கணும் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து தமிழ்நாட்டுடைய கல்வித்துறையை சார்ந்து நீங்கள் இவ்வளோ பெர்ஃபாமன்ஸ் பண்ணுறாங்க இவ்வளோ அச்சீவ்மெண்ட் நடக்குது ஏன் நீங்கள் சொல்கிற எஸ்எஸ்எல சொல்கிற இருபது அப்ஜெக்டிவ்ஸில் பதினெட்டு அப்ஜெக்டிவ்ஸில் டாப்பில் இருக்குதே தமிழ்நாடு தான் அதாவது நான் பர்ஃபார்மிங்காக இருக்கா சார் நான் பெர்ஃபார்ம்மிங்க இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்க வேணாம் சார் நீங்கள் மற்றது கொடுங்க சார் கூட சொன்னால் சார் அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய மாடல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான மாடலாக நம்ம வந்து கல்வித்துறையில் கொண்டு போனால் மற்ற நாடுகளும் வளரட்டும் அங்கே இருக்கிற பிள்ளைங்கள நம்ம பிள்ளைங்க தான் அங்கே இருக்கிற பிள்ளைங்களும் படிக்கட்டும் அங்கே இருக்கிற பிள்ளைங்களும் அறிவு சார்ந்து வரட்டும் அது ஏன் அந்த அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குறதுக்கே நீங்கள் இவ்வளோ தயக்கம் காட்டுறீங்க நீங்கள் நாங்கள் அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கினால்தான் இங்கே நல்லது என்னது கெட்டது என்ன பகு தெரிஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் படைத்திருக்கின்றோம் அதற்கு உதவக்கூடிய உதவக்கூடிய வெரி ஃபஸ்ட் டைம் நாங்கள் கேட்கலாம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அவர் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிலீஸ் பண்ணிட்டு இப்போ அவங்க சில காரணங்களை சொல்லுகிறார்கள் பிஎம்சியை நீங்கள் ஒத்துக்கோங்க பிஎம்சியில் இந்த ஏன் மும்மொழி கொள்கை நீங்கள் ஒத்துக்கிட்டா தான் என்ன என்கின்ற அந்த விவாதங்களில் தான் அவங்க ஈடுபடுறாங்களே தவிர இவங்க பெர்ஃபார்மிங் பண்ணுறாங்க இப்போ இவங்களை நம்ம கேள்வியே கேட்காம உங்களுக்கு நம்ம பணம் கொடுக்கணுப்பாங்கிற அந்த மனப்பான்மை ஏன் வர வரமாட்டேங்கிறது நாங்கள் தனிப்பட்ட எங்கள் கட்சிக்காக நாங்கள் கேட்குறோம் ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் சார்ந்திருக்கின்ற ஏன் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற பணியாளர்கள் ஆசிரியர்கள் சார்ந்திருக்கின்ற அந்த சம்பளத்தை நீங்கள் யார் தரா மாநில அரசு நாம் பேர் பண்ணிக்கிறோம் எவ்வளோ நிதி நெருக்கடி எவ்வளோ ஒன்றிய அரசு நமக்கு அந்த நெரு நிதி நெருக்கடியை கொடுக்குறோம்னா நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நீங்கள் கவலைப்படாதீங்க நான் தரேன் அதை சொல்லி இன்றைக்கி அதை நம்ம கொண்டு போய்ட்டு இருக்க அளவுக்கு பொழுது நிலுவை என்பது யாரிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் தான் அதை சொல்ல வேண்டும் அங்கே எல்லாத்துலேயும் எங்கள் எம்பி சார்ந்து எல்லா எம்பிஸையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகும்பொழுது நம்முடைய நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் தான் கூட்டிகிட்டே போகிறாங்க நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்னு ஒவ்வொரு எம்பிஸும் ரெப்ரசன்ட் பண்ணி கூட ஒரு பத்து பேர் நாங்கள் போகிறாங்கன்னு நாங்கள் பேசுகிறோம் நீங்கள் என்பிக்கு ஒத்துக்கோங்களேன் என்பி ரொம்ப மும்மிக்கோலிக்கு ஒத்துக்கோங்க இஸ் மேட் ஆஃப் செகண்ட் வித்தின ஆஃப்னவர் உங்கள் பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம் அது ஆக நாங்கள் அவ்வளோ ஹம்பிளாக அப்ரோச் பண்ணுறோம் நாங்கள் செஞ்ச பர்ஃபாமன்ஸை படுத்தி எடுத்து நாங்கள் பேசுகிறோம் நாங்கள் அப்போ பேசும்போதே மாண்புமிகு இப்போ யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சொல்லும்போது நானே ஐம் ஃப்ரம் நான் ஹிந்தி ஸ்டேட் நானே ஒரியாலேருந்து தான் வந்திருக்கேன் அப்போ நானே சொல்கிறேன் இல்லை அப்படிங்கும் பொழுது நான் சொன்னேன் சார் எங்களுடைய ஸ்டேட்டோடைய சென்டிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது பேரைங்கிற அண்ணா காலத்திலேருந்து இருமொழி கொள்கை எப்படி நாம் கொண்டு வந்ததுலேருந்தே இருக்கின்றது நாங்கள் எதாவது பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல இன்றைக்கி நாங்கள் வந்து த்ரூ த த வேர்ல்டுங்க போய் எங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்றைக்கி வந்து அச்சீவ் பண்ணுறாங்க திரு அவுட் ஸ்டே த்ரூ அவுட் இந்தியா போய் எங்கள் பிள்ளைங்க போய் பல்வேறு ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன் போய் சேர்ந்துருக்காங்க அது நிப்டாக இருந்தாலும் சரி ஐஐடியாக இருந்தாலும் சரி நிஃப்டமாக இருந்தாலும் சரி லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி பிள்ளைங்களுக்கு ஜேஇஇனா என்னான்னு சொல்லி கொடுக்குறோம் க்ளாட்னா என்னன்னு சொல்லி தரோம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் பிள்ளைங்க போய் சேர்க்குற அளவுக்கு நாங்கள் போகும்போது தயசு அதை கம்பேர் பண்ணி பாருங்கள் அடிக்கடி சொல்ல தான் நாங்கள் வந்து மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணுறது நாங்கள் வந்து ஒரு இதாக நாங்கள் பேசுகிறோம்னு நினைக்காதுங்க இன்றைக்கி நம்ம வந்து விலைக்கு ஆன்பார் வித் இன்றைக்கி ஃபாரினில் இருக்கிற அந்த யூனிவர்சிட்டி சார்ந்து அங்கே இருக்கின்ற சார்ந்து பிள்ளைங்களை கொண்டு செல்லுங்கிறதுக்காக தான் பல்வேறு டெக்னாலஜியாக இந்த டெக்னாலஜி கொண்டு வர இப்போ நாங்கள் வந்து அறிவிப்பை கொடுத்துருக்கோம் நாங்கள் கடைசி கூட்டத்தில் அறிவிப்பை நான் கொடுத்துருக்கேன் நான் சென்சரி பார்க்கு நாங்கள் கொண்டு வரணும் ரோபோட்டிக்ஸ் நாங்கள் கொண்டு வரணும் இப்படி எல்லாமே டெக்னாலஜி வைஸாக நான் பேசுகிறேன் நான் அந்த டெக்னாலஜி வைஸ் நாங்கள் எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் சிக்ஸ்டீ ஸ்டூ ஃபார்ட்டி ரேஷியோ எஸ்எஸ்சி அமௌண்ட் எங்களுக்கு வரும்போது உடனே செய்ய முடியும்னு நாங்கள் பார்க்குறோம் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஸ்கூல் கொண்டு வந்து நாங்கள் ஆசைப்படுறோம் இப்போ நீங்கள் பணத்தை கம்மி பண்ணால் நாங்கள் கம்மியாக்க வேண்டியதாகிடும் எல்லா மாவட்டத்திலும் பண்ண வேணாம் சார் பைலட்டாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் சார் ஏன்னா நமக்கு ஃபண்ட் இது தான் சார் வந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு டிஸ்கஷன் இருக்கு சார் நம்மளுடைய நான் திருப்பி திருப்பி சொல்ல நம்ம எல்லாருமே சொல்கிறாங்க நம்ம மனுவை துணை முதலமைச்சர் சொல்கிறாங்க ஒரு ரூபா கொடுத்து நமக்கு இருபத்தொம்பது பைசா தான் வருதுன்னு ஏன் அந்த இருபத்தொம்போது பைசா தான் வருதுங்கிற இம்பேக்ட்டை ஏன் நம்ம புரிஞ்சிக்க முடியல அந்த இருபத்தொம்பது பைசா வச்சுக்கிட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும் ஆக அதிகமாக வந்துடுச்சுன்னு சொன்னால் நம்ம அவங்களை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அவசியமே இல்லைங்கிறதுக்காக தானே நம்முடைய குறிப்பாக இந்த கல்வி என்று வரும்பொழுது அதை மாநில பட்டியலில் கொண்டு வாங்க கொண்டு வாங்க எதற்காக நம்ம முயற்சி பண்ணுறோம் நம்ம கொண்டு வந்தால் நமக்கு என்ன தேவை நம்ம முடிவு பண்ணிக்க மாட்டோமா நம்ம நம்ம பிள்ளைங்க நம்மளால் அவ்வளோ லெட் டவுன் பண்ணிகிட்டு போகிறோம் மேடம் நம்ம பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் இன்றைக்கி எல்லாரும் பாராட்ட அளவுக்கு எல்லா விதத்தையும் இன்றைக்கி அச்சீவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க ஸோ அந்த விதத்தில் தான் இந்த கேள்வியை நான் உங்களுக்கே நான் வைக்க விரும்புகிறேன் ஓவியம் வரைந்து அந்த பிள்ளைங்கள்ட்ட நாங்கள் சொல்லிடுறோம் அந்த மேடையை வரையக்கூடாதுன்னு கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம் தேங்க்யூ